அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா அது வரக்கூடிய பங்குனி உத்திர நாள்னு சொல்லலாங்க. சரியாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் இருக்குது. 11ஆம் தேதி 4வது மாதம் 2025 வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பார்த்தோம் அப்படின்னா பங்குனி உத்திர திருநாள்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எனக்கு இது நடக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குறிக்கோள் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும், தீராத பிரச்சனைகள் சுமைகளாக இருக்கக்கூடிய அனைத்தும் சரியாகணும் அப்படின்னா நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா அதை பங்குனி உத்திர நாள்னு சொல்லலாங்க. முருகரை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் அமையக்கூடியதான் பங்குனி உத்திர நாள்னு நம்ம சொல்லுவோம். இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாளை தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அன்னைக்கு வீட்டில் நம்ம செய்யக்கூடிய மிக எளிய ஒரு வழிபாட்டு முறை முருகரை நினைத்து என்ன செய்யலாம்? சரி, ஆலயத்திற்கு போனால் எது போன்ற வேண்டுதல்கள் செய்தோம் அப்படின்னா நாம் நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். உங்களுக்கு முருகப்பெருமானை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் இந்த பதிவோட கமெண்ட்ஸ் செக்ஷன் இருக்கு இல்லையா, அதில் எழுதுங்க. இல்லைன்னா முருகா போற்றி முருகா போற்றி முருகா போற்றி முருகர்கிட்ட நீங்கள் என்னென்னா கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் கேளுங்க, கண்டிப்பாக அது நடக்கும்னே சொல்லலாம். மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, முருகரை வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை வழிகளும் இருக்குது. மிக எளிய வழிபாட்டு முறையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முருகருடைய வழிபாட்டிற்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா முருகருடைய படம், விக்கிரகம், வேல், அதுக்கப்புறம் சேவற்கொடி, மற்ற பொருள்கள் எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுதோ அதற்கு தேவையானதை வாங்கி வச்சுக்கோங்க. ஏற்கனவே இருக்குன்னா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் நம்ம சேனல்ல இருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முருகருடைய விக்கிரகம் வேணும், வேல் வேணும்னா கேட்டிருக்கீங்க. நம்ம lakshanam Storeல புதுசாக நிறைய பொருள்கள் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு நம்ம ஸ்டாக் பண்ணியிருக்கோம். நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா lakshanam Storeல அவைலபிளாக இருக்குது. நீங்கள் WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் WhatsApp link கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே டேரெக்டாக வந்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு வாங்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங், எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் எங்கேருந்து இந்தியாக்குள்ளே எங்கேருந்து நீங்கள் பேசினாலும் உங்களுக்கு நான் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கேன். உடனே இந்த ஆஃபரை அவைல் பண்ணிக்கோங்க. பங்குனி உத்திரம் வரைக்கும் தான். அதோடு பங்குனி உத்திர சிறப்பு வழிபாட்டு முறைகளில் கலந்துக்கிறதா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். அதுக்கான தொடர்பு எண்களும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முருகர் வழிபாட்டிலேயே பார்த்தீங்கன்னா 6 விளக்கு ஆறுமுகனுக்காக ஏற்றி வைக்கிறது. இந்த 6 விளக்கு ஏற்ற மாதிரியும் நம்மக்கிட்ட இப்போ புதுசாக வந்து எல்லா பொருளும் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது முருகர் வந்து அழகாக இலையில இருக்க மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
இந்த முருகர் வாங்கி வைத்து நிறைய பேர் வழிபாடு செய்கிறதா சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்கும் பொழுதே. நீங்கள் 6 முகனுக்காக பார்த்தீங்கன்னா 6 விளக்கும் ஏற்றி வைக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி ஒரு ஓம் விளக்கு வெற்றிலையின் மீது ஏற்றும் பொழுது அதற்கான பலன்களும் பல மடங்கு கிடைக்கும்னு சொல்லலாம். இப்போ ரொம்ப எளிமையான முறையில் நம்ம இந்த பங்குனி உத்திர வழிபாடு செய்கிறதா இருந்தால் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஒன்று நமக்கு முருகருடைய படம் இல்லைன்னா விக்கிரகம் தேவைப்படும். முருகருடைய படம் இருந்தால் அழகாக நல்லா தொடச்சிட்டு அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல வாசனை மிகுந்த மலர்கள் கொண்டு முருகரை அலங்காரம் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த ஒரு பேராற்றல் நமக்கு உடனே வந்து சேரும்னு சொல்லுவாங்க. விக்கிரகம் இருந்தால் அழகாக அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முருகருடைய வேல் இருந்தாலும் அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எந்த பொருளையும் அப்படியே வச்சிடாம ஒரு மனை போட்டு அதுக்கு மேலே முருகருடைய விக்கிரகமும் வேலும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு பக்கம் அழகாக நல்லா இருக்கக்கூடிய ஒரு குத்து விளக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. மூஷிக வாகனன்னு சொல்லக்கூடிய இந்த விநாயக பெருமானை பார்த்தீங்கன்னா எந்த வழிபாட்டிலையும் முதல் வழிபாடாக அவர் தான் செய்யணும். விநாயக பெருமானை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நமக்கு வறுமை இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அன்னபூர்ணி தேவி அவங்களையும் எடுத்து வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக உங்கள் கையால் செய்யக்கூடிய எந்த ஒரு பலகாரமாக இருந்தாலும் சரி, அது எல்லாவற்றிற்கும் முன்னாடி 2 வெத்தலை பாக்கு, ஒரு வாழைப்பழம், ஒரு பாக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பழ வகைகள், உலர் திராட்சைகள், இந்த மாதிரி எந்த பொருட்கள் இருந்தாலும் சரி நெய்வேத்தியத்திற்காக எடுத்து வச்சுக்கோங்க சுவாமிக்கு. இல்லை காய்ச்சிய பாலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கற்கண்டு கூட கலந்து கூட நீங்கள் வைக்கலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னா கூட தாராளமாக பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த சரவண பவன்ற இந்த கோலம் போட்டுக்கோங்க. இது வந்து இப்போ ஸ்டென்சில்ஸாகவே கிடைக்கிது. ஸோ அதனால் ஸ்டென்சில் வச்சு நான் பயன்படுத்தி போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியானது. நம்ம இந்த கோல பவுடரை போட்டுட்டு நம்ம அதை அப்படியே வந்து அந்த அச்சு விடுற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப அழகாக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி சரவண பவையும் நீங்கள் தாராளமாக உங்கள் பூஜை அறையில் நீங்கள் எங்கே பூஜை பண்ணுறீங்களோ அங்கே வந்து நம்ம முருகருக்கு முன்னாடி இந்த சரவண பவன்ற ஷட்கோணத்தை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வாழ்க்கையில் ஒளியேற்றக்கூடிய அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களினுடைய திருமணம் நடந்த நாள் அப்படின்றதுனால நம்ம வீட்லேயும் நம்ம கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப நாளாக நமக்கு திருமணம் ஆகாமல் இருந்தாலுமே சரி, அதெல்லாம் நமக்கு சீக்கிரமாக சரியாகி நல்ல வரன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு பூஜை செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா இதை பங்குனி உத்திர நாள்னு சொல்லுவோம். அதனால் பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா நீங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக முருகர் உங்களுக்கு சீக்கிரமாகவே சேர்த்து வச்சிருவார். முருகரை நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வகையில் எளிமையான முறையில் அலங்காரம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதே கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. இது ரொம்ப ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். குத்து விளக்கு 2, எந்த வழிபாடாக இருந்தாலும் குத்து விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் போது அதன் பலன் வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ குத்து விளக்கு ஏற்றிக்கோங்க. 5 முகங்களையும் ஏற்றிக்கோங்க. நான் டெமோன்றதுனால உங்களுக்கு ஒரு முகம் மட்டும் ஏற்றி காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஓம் விளக்கு, வெற்றிலை தீபம், 6 அகல் விளக்கு தீபம், இதெல்லாம் உங்களுக்கு எது விருப்பமோ, எந்த தீபம் உங்களால் ஏற்ற முடியுமோ அந்த தீபங்களை ஏற்றி வச்சுக்கோங்க.
சஷ்டி கவசம் படிப்போம் இல்லையா, கந்த சஷ்டி கவசம், அதை பாராயணம் பண்ணிடுங்க. கந்த குரு கவசம் பாராயணம் பண்ணுங்க. வேல் மாறல் படிங்க. எல்லாமே நமக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்படின்றதுனால எந்த முறையில் உங்களால் என்ன வழிபாட்டை பின்பற்ற முடியுமோ அதை செய்யுங்க. மாலை நேரத்தில் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால மாலையில் ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் பண்ணுங்க. அன்னைக்கு எல்லா ஆலயங்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா காலையிலேயே முருகருக்கு அபிஷேகம், அலங்காரம், திருமணம் செய்வாங்க. தெய்வானையோட பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து திருமணம் செய்வாங்க. அந்த திருமணத்தையும் போய் நீங்கள் பார்த்துட்டு கண்குளிர மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இல்லம் திரும்புவது மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். முடிஞ்சால் ஒரு 4-5 பேருக்கு அன்னதானம் பண்ணி பாருங்க. என்ன வழிபாட்டு முறைகள் மேற்கொண்டாலும் ஏழை எளிய மக்கள் நம்மளை வாழ்த்தக்கூடிய அந்த ஒரு வாழ்த்து தான் மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் மறந்துடாமல் தான தர்மங்கள் செய்யவும் முற்படுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஆலயத்திற்கு போய் வேல் தானம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டி அதெல்லாம் செய்யுங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அது பித்தளை வேலாக கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வெள்ளி வேல் வசதி இருந்தால் கொடுங்க. மற்றபடி நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்க இயலாத அந்த வேல்லாம் வந்து நீங்கள் தானமாக கொடுக்காதீங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எந்த வேல் வைத்து வழிபாடு செய்யணும் அதையே கொடுங்க. வேல் தானம் பண்ணுறதுக்கு வேல் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக lakshanam Store Contact பண்ணுங்கள். நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ரொம்ப கம்மியான விலையில் பிராஸ்லேயே வேல் இருக்குது, நான் அதுவும் கொடுக்குறேன். வேல் தானம் செய்கிறேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது தான். ஆனால் அது நல்ல வேலாக பார்த்து கொடுங்க. அப்புறம் நான் எப்பவும் சொன்ன மாதிரி கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணி உங்கள் வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. வழிபாட்டு நிறைவே பார்த்தீங்கன்னா சத்தமாக நம்ம வந்து மந்திரங்கள் சொல்கிறதும் பாடல்கள் பாடுறதும் முருகருக்கு ரொம்ப பிரியம்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு முருகருக்கு மட்டும் விசேஷம் கிடையாதுங்க. சிவபெருமான், ராமர், சீதா, இப்படி நம்ம எல்லா தெய்வங்களினுடைய திருமணம் நடந்த நாள் அப்படின்றதுனால உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களையும் நீங்கள் தாராளமாக மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அத்தனையும் உங்களுக்கு கொட்டி கொடுக்கக்கூடிய வகையில் அமையக்கூடியதான் எல்லா விதமான விரதங்களும் பூஜைகளும். அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய கடின உழைப்பு மட்டும்தான் உங்களை மேம்படுத்தும். அந்த கடின உழைப்பு ரொம்ப முக்கியம். உழைப்போடு சேர்த்து வழிபாட்டு முறைகளும் ஏற்றத்தை கொடுக்கும். வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யறதுனா தாராளமாக செய்யுங்க. சொந்த வீடு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையில் ரொம்ப அற்புதமாக அமையும். இந்த ஓம் விளக்கு இப்போ முருகான் போட்டே வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி கிடைச்சாலும் வாங்கி வச்சுக்கோங்க. lakshanam Storeல அவைலபிளாக இருக்குது. WhatsApp பண்ணுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நன்றி.